புனித செசிலியா திருவிழா திருப்பலி முன்னுரை. நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது. அவரை புகழ்வது இனிமையானது. அதுவே ஏற்புடையது. புனித செசிலியா போன்று இறைவனை இடைவிடாமல் போற்றி புகழ்ந்து கொண்டே வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். புனித செசிலியா இறைவனின் அன்புக்கு தன்னையே அர்ப்பணமாக்கி வாழ்ந்தவர். 3 முறை வெட்டப்பட்ட நிலையிலும் 3 நாள் உயிர் பிரியாத வேதனையிலும் இறைவனை பாடி புகழ்ந்து அப்படியே இறைவனடி சேர்ந்தவர். அவருக்கு ஏற்பட்ட ஆழமான நெருக்கடிகள், அச்சுறுத்தல்கள், அழுத்தங்கள் அனைத்திலும் எதிர்த்து நின்று இயேசுவை அறிவிக்க அவரது ஆழ்ந்த நம்பிக்கையே துணை செய்தது. நாமும் நம்முடைய வார்த்தைகளாலும் வாழ்வாலும் நமது நம்பிக்கையை பலப்படுத்துவதுடன் கிறிஸ்துவின் அருகில் பலரை கொண்டு வந்து சேர்த்து கடவுளை புகழ்ந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.